இலங்கையை சேர்ந்த இளைஞர் ஒருவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு அண்மை காலமாக புலம்பெயர் பிரதேசத்துக்கு சென்று அங்கு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படி இருக்கைக்குள்ள அவனுக்கு ஒரு காதலியும் இருந்திருக்கிறார். காதலிக்கு தேவையான சகல விடயங்களையுமே அவன் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். இப்படி செய்து கொண்டிருக்கல அண்மை காலத்துல கூட தன்னுடைய காதலியின் சகோதரியினுடைய திருமணத்திற்காக ஒரு தொகை பணத்தை அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த பணத்துல தான் அந்த காதலியினுடைய சகோதரியின் திருமணம் வந்து வெகு விமர்சையாக நடந்து முடிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மை நாடான இந்தியாவுக்கும் அவர்கள் சுற்றுலாவாக சென்று வந்திருக்கிறார்கள். திடீரென்று அந்த இளைஞன் தற்கொலை செய்திருக்கிறான். எதற்காக திடீரென்று தற்கொலை செய்தான்? தன்னுடைய காதலிக்கு தேவையானவற்றை செய்கிறான், பணத்தை அனுப்புகிறான். திடீரென்று என்னத்திற்காக தற்கொலை செய்து கொண்டான் என்று பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறன. உண்மையில வந்து பலருக்குமே வந்து புலம்பெயர் நாட்டுக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி பாரியதொரு ஆசை இருக்கிறது. அதற்காக வந்து எப்படியாச்சும் பணத்தை திரட்டி, உதாரணத்துக்கு சொல்ல போனா வட்டிக்கு காசு வேண்டி வீடை ஈடு வச்சு, அது மட்டும் இல்லாமல் நகையை கூட அடைய வச்சு அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்துல இந்த இளைஞன் தற்கொலையை செய்திருக்கிறான். ஆனாலுமே வந்து எந்த பிரச்சனைக்குமே வந்து தற்கொலை செய்து கொள்வது ஒரு தீர்வாக கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் தற்கொலை செய்வதற்கு துணிவிருக்கு அப்படின்னு சொன்னால் ஏன் உங்களால் உயிர் வாழ முடியாது? நிச்சயமாகவே தற்கொலை செய்யற எண்ணம் இருந்தா சற்று யோசிச்சு பாருங்க. உங்களை பற்றி யோசிக்காட்டிக்கும் உங்களை சார்ந்தவர்கள், உங்களுடைய அம்மா அப்பா, உங்களை நம்பி இருக்கிறவர்களை பற்றி யோசிச்சு பாருங்க. நிச்சயமாக வாழ்ந்து பார்க்கலாம். இது தொடர்பான காணொலியை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு தான் ஆர்ஜே யதுசன் சிவான யூடியூப்பை பாக்குறீங்களா அப்படின்னு சொன்னால் மறக்காமல் ஆர்ஜே யது என்ற யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி அந்த பெல் பட்டனையும் அமர்த்திட்டு போங்க. இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், நான் ஆர்ஜே யதுசன் சிவா. கிளிநொச்சியில வந்து உருத்திரபுரத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவன் கடந்த நாலு வருடத்துக்கு முன்பே வெளிநாடு ஒன்றுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். இவர் வந்து புலம்பெயர்ந்த நாட்டிலேயே வந்து இவருடைய சகோதரனும் இருந்ததால வந்து இவருக்கு வந்து தனக்கு தேவையான வேலைகளை வந்து பெற்றுக்கொள்வது மிகவும் இலகுவாக இருந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி இந்த இளைஞனுடைய குடும்பம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற பாரிய யுத்தத்துல பாதிக்கப்பட்டதாகவும் இவருடைய சொந்த சகோதரி வந்து இதில் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படி இருக்கைகளை இந்த இளைஞன் வந்து வெளிநாடு போயிட்டான் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த குடும்பத்தார் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா தரகர் ஊடாக ஒரு பெண்ணை வந்து நிச்சயிக்கணும். இரு வீட்டார் சம்மதத்தோட வந்து இவர்கள் இருவருடைய போன் நம்பரையும் வந்து பரிமாற்றிக் கொள்ளினோம். மாற்றிக் கொண்டிருக்கல ரெண்டு வருடத்துக்கு முன்புக்கே இவர்கள் பேசி பேசி காதலாக மாறுகிறது. அந்த இளைஞனும் வந்து தன்னுடைய காதலிக்காக என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி இடைக்கடை பணங்களை அனுப்பி கொண்டு அவளுக்கு தேவையான கிஃப்ட்டுகள், சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணி கொண்டு இருந்திருக்கிறான். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கல தன்னுடைய காதலியினுடைய சகோதரியினுடைய திருமணம் வந்து திடீரென்று நிச்சயிக்கப்படுகிறது. அவர்களுக்கு பணம் இல்லாம போகுது. அப்ப இந்த காதலி இந்த இளைஞனை நாடுகிறான். இந்த இளைஞனும் பார்க்காமல் நம்பிக்கையோட வந்து இந்த காதலியின் சகோதரியின் திருமணத்திற்காக கிட்டத்தட்ட இலங்கை பணம் ஒரு கோடியே எண்பது லட்சத்தை அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த பணத்தில தான் இந்த காதலியின் சகோதரியினுடைய திருமணம் வெகு விமர்சையாக நடந்து முடித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மை இலங்கைக்கு அண்மை நாடான இந்தியாவுக்கும் அவர்கள் சுற்றுலாவாக சென்று வந்திருக்கிறார்கள். இப்படி சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிற இந்த இளைஞனுக்கும் இந்த காதலிக்கும் இடையிலே வந்து சில கருத்து முரண்பாடுகள் ஏற்படுகிறது. இவ்வாறு ஏற்பட்டு கொண்டிருக்கல இந்த இளைஞன் அந்த காதலிக்கு முன்னாலேயே video call எடுத்து ஒரு இடத்துல தொலைபேசியை வச்சுட்டு அவன் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறான். இது பலரையும் பெரும் சோகத்துக்கு உட்படுத்தி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். உண்மையில சொல்ல போனால் தற்கொலை வந்து ஒரு சாதனம் கிடையாது. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான ஒரு சாதனமே கிடையாது. உங்களுக்கு தற்கொலை செய்வதற்கு துணிவிருந்தால் ஏன் அந்த தற்கொலைக்கான காரணத்தை தீர்வு காண முடியாது? உண்மையில வந்து உங்களோட பிரச்சனைகளை வந்து உங்களை சார்ந்தவர்களுக்கு, உங்களுக்கு நம்பிக்கையானவர்களுக்கு நிச்சயமாகவே சொல்லுங்க. அப்படி சொல்றதால வந்து உண்மையில உங்களோட மனப்பாரம் குறையும். அதற்கான தீர்வுகளை கேளுங்க. அப்படி தீர்க்க முடியாட்டிக்கு வந்து ஒரு மனநல மருத்துவரை நாடுங்க. நிச்சயமாக அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். வீணாக உங்களை நம்பி இருக்கிறவர்களுக்கு நீங்கள் துரோகம் செய்யாதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை என்னோட வரவைத்தோடன் ஆர்ஜே யதுர்ஷன் சிவா. நன்றி.